தங்கலான் படத்துக்கு அப்புறம் வந்து இந்த சமூகம் தர வேண்டிய ஒரு மரியாதையை தந்துதா அப்படின்னா வந்து நிச்சயமாக இல்லை அவருக்கு வந்து பெருசாக அங்கீகாரம் யாருமே தரல ஏன்னா ஒரு படம் வணிக ரீதியான வெற்றி இல்லை வெற்றி இல்லை அப்படின்ற இடத்தோட ஒரு நடிகனுடைய நடிப்பு நின்றுதா அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறே இருந்தது அண்ட் தங்கலான் படத்தில் அவர் நடித்தது வந்து எந்த விதத்துலையும் குறைவில்லாதது ஒருவேளை வந்து டிரெக்டராக நான் வந்து அந்த படத்தை கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது என்னுடைய மொழி வந்து சிக்கலாக இருந்திருக்கலாம் பட்டு அந்த தங்கலான் கதாபாத்திரத்தில் சியான் விக்ரம் ஏற்று நடித்த அந்த உடல் மொழி இருக்குல்ல அது பயங்கர எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ஒர்க்கு அதை பார்த்து மக்கள் ரசிச்சிருக்காங்க பயங்கர கொண்டாடி இருக்காங்க ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளது அதாவது அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து பரிசளிப்பதற்கு இங்கே நிறைய மனத்தடைகள் இருக்குது அப்போ அந்த மனத்தடைகளை ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து ஹர்ட் பண்ணியிருக்கோன்னு நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு முறையும் அவரை வந்து குத்திருக்கும் நான் நினைக்கிறேன் அப்புறம் அவர் அதுதான் அவரை வந்து என்ன பண்ணதுன்னா அவருக்கு வந்து ஒரு டிமாண்டை க்ரியேட் பண்ணிட்டே இருக்குது அவர் ஆர்டிஸ்ட்டாக இல்லைடா இப்போ அவனுங்க இதை ஏற்றுக்கலைல்ல அப்போ வார் நெக்ஸ்ட்டு நான் இன்னொன்று பண்ணி அதை அவங்கள ஏற்றுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை வந்து ஒரு போராட்ட கருவியாக மாற்றி இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த அளவுக்கு Jain Housing and Constructions presents Jane's Aadish Avenue premium plots at Kuntapakkam from Rs. 29 lakhs onwards.